ஆன்ட்டி ஆன்ட்டி எங்க அம்மா இந்த டப்பா ஃபுல்லா சக்கரை கேட்டாங்க.
சரிடி தங்கம், தரேன். வேற என்ன சொன்னாங்க?
அந்த கிறுக்கி தரலன்னா எதிர் வீட்டு ஆன்ட்டி கிட்ட வாங்கிட்டு வர சொன்னாங்க.
ஏண்டா வெளியில கதவை பூட்டிட்டு வீட்டுக்குள்ள இருக்க, உனக்கு வெக்கமா இல்ல?
பூட்டின கதவை உடைச்சிட்டு உள்ள வர்றியே, அது உனக்கு காவாலித்தனமா தெரியல? ஆமா, என்ன விஷயம்?
பணத்தை எப்ப தருவ? பணத்தை எப்படா தருவ?
பணம் வரும்போது தருவோம்.
எப்ப வரும்?
தரும்போது வரும்.
இவன் சரிப்பட மாட்டான். அவனோட லெஃப்ட் கிட்னி எடுத்துக்கடா.
தாமதம்.
ஏன்?
போன வாரம் தான் நம்ம மயிலாடுதுறை மாரிமுத்து வந்து எடுத்துட்டு போனான்.
அப்ப ரைட் கிட்னி எடுத்துக்கடா.
இது ரொம்ப தாமதம்.
இது எதுக்கு?
அதுக்கு முதல் வாரம் தான் சீர்காழி சின்ன முத்து வந்து சீஸ் பண்ணிட்டு போனான்.
அப்ப கிட்னியே இல்லையா?
கொஞ்சோண்டு சட்னி வேணா தர்றேன், நக்கிட்டு போறீங்க.
தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட ஓனாண்டி ஏன் கோணாண்டி.
எங்கடி போயிட்டு வர?
பக்கத்து பண்ணைக்குடி.
எத்தனை தடவை சொன்னாலும் நீ திருந்த மாட்டல. இன்னைக்கு ஃபுல்லா போய் வெளியே நில்லு, அப்பதான் உனக்குலாம் அறிவு வரும்.
ஓ, அதான் நீ அடிக்கடி வெளியே போறியா?
தொப்பை உள்ள ஒவ்வொரு கணவனுக்கு பின்னாலும் சமைக்க தெரிந்த ஒரு மனைவி இருக்கிறாள்.
எதுக்கு கொலஸ்ட்ரால் ஏத்தி விட்டு புருஷனை போட்டு தள்ளிருக்கேன்?
தோசை மாவு இருக்கிறனால தான் இவ டெய்லி தோசை சுடுறான்னு நினைச்சிட்டு ஒரு சேஞ்சா இருக்கட்டுமேனு கோதுமை மாவு வாங்கி கொடுத்தேங்க. அதுலேயும் சப்பாத்தி சுடாம கோதுமை தோசை சுட்டு தராங்க. அதுவும் எந்த தண்டியோ.
அழகா இருந்தா என்ன புண்ணியம், மாப்பிள்ள அழகா இல்லையே.
ஏங்க எனக்கு என்ன குறைச்ச? நல்லா இல்லையா?
நீ தான் மெச்சுக்கணும். உன்னை கட்டிக்கிட்டு அந்த புள்ள என்ன பாடுபட போகுதோ.
எல்லாம் நல்லா பாடுதாங்க படம். நீங்க சொன்ன ஒண்ணும் இல்லைங்க.
என்னது?
நிமிஷம், உங்களுக்கு பிடிச்ச நடிகர் யாருன்னு சொல்லட்டுமா? வெல், கமலஹாசன்.
இல்ல, ரஜினிகாந்த்.
ஆ, இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது?
என்ன பத்தி நீங்க தப்பு தப்பா புரிஞ்சு வச்சுட்டு இருக்கேன்னு தெரியுது.
கரெக்ட். ஏன்னா உங்களை பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியல.
அதனால
இன்னைக்கு சாயந்தரம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க் ஷெரட்டன் ஹோட்டல் போறோம். சாப்பிடுறோம், பேசி புரிஞ்சுக்கிறோம். ஓகே?
யோ, இந்த பூண்டு யாரியா அவன் வாங்கிட்டு வர சொன்னது?
ஏமா ரோட்டு கடையில விலை கம்மியா போட்டு வித்தாங்க, அதான் வாங்கிட்டு வந்தேன்.
கம்மியா கிடைக்கும் அள்ளிட்டு வந்துட்டல. இந்த பூண்டெல்லாம் குழம்பு வச்சா குழம்பு நல்லா இருக்காது, அப்புறம் என்ன கேட்காத.
இந்த ஒரு சாக்கு கிடைச்சிச்சுல உனக்கு, இதுக்கப்புறம் வைக்க போற குழம்பு பாருங்க.
வேப்பங்குளத்து சூச ஒண்ணு வெட்டிட்டாரு.
அவன் எதுக்குடா என்னைய வெட்டுறான்?
பின்ன ஒரு பொண்ணுகிட்ட நான் லவ் சொன்னா வெட்டாம என்ன பண்ணுவாரு?
அதுக்கு ஒண்ணே இல்ல வெட்டுறது, என்ன எதுக்கு வெட்டுறான்?
எல்லாம் ஒரு கனவு சித்துப்பா, அதை விடு.
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம்.
ஆமா, கொத்தனார் வர சொல்லியிருந்தீங்களாமே, எங்கம்மா வேலை இருக்கு என்ன வேலை இருக்குன்னு சொன்னா முடிச்சுட்டு போயிருவேன்.
கொத்தனார் வந்திருக்கீங்களா? பெட்ரூமுக்கு பின்னாடி பெரிய ஓட்டையா இருக்கு, அதை மட்டும் கரெக்டா அடிச்சிட்டு போயிருங்க.
பெட்ரூமுக்கு பின்னாடி அவ்வளவு பெரிய ஓட்டை எப்படி வந்திருக்கும்? ஏமா பெட்ரூமுக்கு பின்னாடி அவ்வளவு பெரிய ஓட்டை எப்படிமா வந்துச்சு?
அதுவாயா, நேத்து என் புருஷனை பெட்ரூமை பூட்டிட்டு அடிச்ச அடியில செவுத்து உடச்சுக்கிட்டு ஓடிட்டாயா. இனிமே நீ பூச போற பூசுல செவுரு உடவும் கூடாது, அவன் எங்கேயும் ஓடவும் கூடாது. அந்த அளவு பூசு தந்துட்டு போ.
அடிச்சு அடியில செவுத்த ஒட்டச்சிட்டு ஓடி இருக்கானே, இவ எவ்வளவு பெரிய ஆட்டக்காரியா இருப்பா. ஏமா செவுத்த பூசிட்டு அப்படியே பக்கத்துல ஒரு சவப்பெட்டி செஞ்சு வச்சுட்டு போயிடுறமா.
செவுத்த பூசிட்டு சவப்பெட்டி செய்ய போறியா? எதுக்கியா சவப்பெட்டி?
எப்படி நீ அடிக்க போற அடியில நாலு நாள் அவன் செத்துருவான், பக்கத்துலயே தூக்கி போட்டு போ.
சரிங்கப்பா. ஏங்க அப்பா ஊர்ல இருந்து வராராம், வரும்போது ஏதோ வாங்கிட்டு வரணுமான்னு கேக்குறாரு.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அவர் ஏற்கனவே இங்கே ஒன்று விட்டு போயிட்டாரு, அதை மட்டும் வந்து எடுத்துகிட்டு போக சொல்லு.
அப்பா இங்க என்னமோ ஒண்ணு. அப்பா நீங்க வரும்போது ஒரு மாலை மட்டும் வாங்கிட்டு வாங்க. சரி வைக்கிறேன். ஏங்க ஏங்க
யாருங்க?
பிருந்தா இல்லைங்களா?
அவங்க வெளில போயிருக்காங்க. நீங்கள்?
நான் பிருந்தா கூட படிச்ச ஃப்ரெண்டு.
ஓ அப்படியா, வாங்க வாங்க, உள்ளே வந்து உட்காருங்க.
ஆ
இந்தாங்க தண்ணி குடிங்க.
உங்களுக்கு எத்தனை பசங்க?
எங்களுக்கு மூணு பசங்க.
ஓ சூப்பர். என்ன பண்றாங்க?
மொதல் பையன் இன்ஜினியராக இருக்கான், ரெண்டாவது பையன் எலக்ட்ரிஷனாக இருக்கான், மூணாவது பையன் திருடனாக இருக்கான்.
ம் ஓ அப்புறம் எங்க மூணாவது பையனை வீட்டில் வச்சிருக்கீங்க, துரத்த வேண்டியதானே?
என்ன பண்ணுறது, அவன் மட்டும் தான் கை நிறைய சம்பாதிக்கிறான்.
என்ன சமைக்கலாம்? சாம்பார் வச்சிடலாமா? சாம்பார் நேத்தான் வச்சோம். புளிக்குழம்பு புளிக்குழம்பு அவனுக்கு பிடிக்காது. பேசாம முட்டை குழம்பு வச்சிடலாமா? ஐயோ முட்டை இல்லையே. ம் பேசாம ரசம் வச்சிடலாமா? ரசம் வச்சா அவன் நம்மளை கொன்றுவான். சரியான சைக்கோவை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அவனுக்கு என்ன சமைக்கிறதுனே தெரியலையே. என்னங்க என்னங்க புள்ளையார் பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கீங்க? இந்த புள்ளையார் சரியில்லை, போய் மாத்திட்டு வாங்க.
ஏண்டி எல்லாம் களிமண்ணில் செய்கிற புள்ளையார் தாண்டி. இப்போ இந்த புள்ளையார்கிட்ட நீ என்னத்தை குறைய கட்ட சொல்லு?
என்னங்க புள்ளையார் மூஞ்ச பாருங்க, திருட்டு முழி முழிக்கிறாரு. இவர் நம்மளுக்கு கண்டிப்பா நல்லா செய்ய மாட்டார். நீங்க போயிட்டு நல்லா சிரிச்சிட்டு இருக்க புள்ளையாரை பார்த்து வாங்கிட்டு வாங்க.
சிரிச்சுக்கிட்டு இருக்கிற புள்ளையாரா? சிரிச்சுக்கிட்டு இருக்கு புள்ளையார சிரிச்சு நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. நான் நான் இல்லை, இந்த உலகத்துல எவனுமே புள்ளையார சிரிச்சு பார்த்துருக்க மாட்டான். புள்ளையார் புள்ளையார் சிரிச்சுக்கிட்டு தாம்மா இருக்காரு. அது தும்பிக்க தும்பிக்க மறைச்சிக்கிச்சு, அது உனக்கு தெரியல. நீ தும்பிக்க விலக்கி விட்டு பாரு. அந்த.
குண்டூஸ் குண்டூஸ்னு கூப்பிடுறப்பெல்லாம் நீ செல்லமா கூப்பிடுறியாக்குன்னு நினைச்சேன். இப்பெல்லாம் தெரியுது நான் குண்டா இருக்கிறது உன் கண்ணுல உறுத்துதுன்னு.
எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள். ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன். இவ்வளவு ஏன், ராஜராஜ சோழன் கூட போர்க்களத்தில் குதிரையிலே தூங்குவார். தூங்கி விட்டேனாம், அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள். அப்படியா? என்ன ஒப்படியா?